Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது X L and L collection. L கலெக்ஷனில் ஒரு கேட்லாக் இருக்குது, மற்றது எல்லாமே எக்ஸல்ல இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் இமேஜ் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் செக் பண்ணுங்கள். செம்ம சூப்பரான கலெக்ஷன். மெஷர்மெண்ட் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கும். ஃப்ரீ சைஸாக தான் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சுங்குடி பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது வரும். ரஜ்வாடி காட்டன் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து வரும். நார்மல் காட்டன், சாஃப்ட் காட்டன் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது வரும். உங்களுக்கு பிடிச்ச கேட்லாக்கை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஆஸ் யூஷுவல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது எல் சைஸில் வரக்கூடிய சூப்பரான சாஃப்ட் ரஜ்வாடி காட்டன் க நைட்டி. செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தி நாலு இன்ச்சஸும் இருக்கும். செம்ம சாஃப்டான beautiful cotton nighty with seven inches இப்போ. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் ஃபுல் இமேஜ் வேணும் அப்படின்னா வீடு வாட்ஸ்அப் பண்ணி செக் பண்ணிக்கோங்கய்யா, சரிங்களா? மரூன் வித் வயலட் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது குவாலிட்டி வந்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Black with pink colour combination. It's not like a black, ஒரு டார்க் நேவி ப்ளூ ஆட்டம் ஒரு ஷேடு, ஓகேங்களாயா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா pista green with dark blue colour, dark blue with pista green. டோட்டலாக ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ் ஆறுமே அவ்வளோ அழகான ஷேடு. யூனெக் பேட்டர்னில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து. எல் சைஸ் வந்து ரஜ்வாடி காட்டன், ஸோ இரநூத்தி பத்து. இப்போது எல் சைஸில் நூற்றி எண்பதுலேருந்து கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுது, பார்க்க போகிறோம். பட்டன் நைட்டி வித் ஃப்ளீட்ஸோட வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது. மினிமம் த்ரீ எது எடுத்தாலுமே free shipping all over India. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கக்கூடாதா சிஸ்டர்னா தாராளமாக எடுக்கலாம். ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும், ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே பயங்கர பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் ஃப்ளீட்ஸ் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு button cotton nighty with star neck pattern பியூட்டிஃபுல்லான காம்போவில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கலர்ஸ் எல்லாமே நல்ல ஒரு dark and light colour combo பியூட்டிஃபுல்லாக மிக்ஸ் ஆகிருக்கும், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் எயிட்டி, நூற்றி எண்பது ரூபா. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Eight colours available இருக்குது. எக்ஸல்ல எயிட் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது குவாலிட்டி எல்லாமே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரஜ்வாடி காட்டன். ரஜ்வாடி காட்டனோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண் சாரி இரநூத்தி பத்து. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி பத்து. பியூட்டிஃபுல்லாக இருக்கும். த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி, பட்டு துணியாட்டம் இருக்கும். காட்டன் வந்து நல்ல ஒரு மொத்தமான காட்டனாக இருக்கும். டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ரொம்ப அழகான குவாலிட்டி. சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து. ஃபர்ஸ்ட் பார்க்குறது மல்டிபிள் ஃப்ளீட்ஸோட வரக்கூடிய சூப்பரான button nighty, double colour combo.
சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Full image வேணுங்கிறவங்க மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணி செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களாயா? டபுள் டபுள் கலரில் மல்டிபிள் நைட்டிஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டார் நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்குறோம். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? உல்டா பல்ட்டாவோட சேர்த்து ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை சிஸ்டர், நான் இண்டிவிஜுவல் இமேஜஸ் பார்க்கணும் அப்படின்றவங்க தாராளமாக ஃபுல் இமேஜோட செக் பண்ணிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து ரஜ்வாடி காட்டன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான Rajarani cotton with multiple floral design. Single பீஸோட ரேட்டு இரநூத்தி பத்து. சாயம் போகாது, சுருங்காது. த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய original cotton nighty with seven inches இப்போ. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பீகாக் கலர், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா it's like அ வாடாமல்லி கலர், ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் பிங்கிஷ் கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெஜெண்டா பிங்க் சொல்லுவோம்ல, அது மாதிரி பாட்டில் க்ரீன் கலர், கரும்பச்சை கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா dark maroon shade with seven inches zip. சூப்பரான குவாலிட்டி ராஜாராணி காட்டன். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி பத்து மட்டுமே. டோட்டலாக அஞ்சு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது மல்டி கலர் நைட்டி. செம சூப்பரான ஒரு வி நெக்கில் கொடுத்துருக்குறோம். இதோட பேட்டர்ன் ஃபுல்லாமே இது மாதிரி மல்டி கலரில் வந்திருக்கும். ரங்கோலி டிசைன் செம்ம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து அழகான சிங்கிள் கலரில் உங்களுக்கு டிசைன் மட்டும் மல்டிபிளாக கொடுத்துருப்போம். We neck பேட்டர்னில் பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸ், ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸ். டோட்டலாக அஞ்சு கலர் வரும். ரஜ்வாடி காட்டன். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து மட்டுமே. ரொம்ப அழகாக இருக்கும் ரங்கோலிலாம். ரங்கோலி டிசைனில் உருவம் கிடையாது, ஓகேங்களா? செம்ம சூப்பரான ஃபைவ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. இதில் உள்ள அஞ்சு ஷேடுமே அவ்வளோ அழகான ஷேட்ஸு. பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஏன் டோட்டலாக டூ டென் மட்டுமே, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு க டிசைன் பார்த்தோம் அப்படின்னா இந்த டிசைனில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி we neck star neck பேட்டர்னில் பார்க்க போகிறோம். ஸ்டார் நெக்கில் அழகான ஒரு ரங்கோலி டிசைன். அது வேறு மாதிரி இருந்துச்சு, இது வேறு மாதிரி இருக்கும், ஓகேங்களாடா? ஃபுல் இமேஜ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். சூப்பரான மேங்கோ எல்லோ, மாம்பழ கலர், கரும்பச்சை bottle green colour, navy blue கருநீல கலர், காக்கி கலர். அதாவது காக்கி கலர்னால் ப்ரௌன் கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாவல் பழ கலரு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு ஷேட் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு சேம் இரநூத்தி பத்து மட்டுமே, ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கோட் மாடலில் வித் செவன் இன்ச்சஸ் இப்போ. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கோட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல் இமேஜ் செக் பண்ணி எடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும், ஓகேங்களா? மல்டிபிள் கலரில் கோட் வந்து ரொம்ப சூப்பராக கவராக இருக்கும். நீட்டாக அதை டிவைட் பண்ணி ஸ்லீவுமே அழகாக காமிச்சிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து மட்டுமே. பானக்கு இது, ஓகேங்களா? இன்றைக்கி கொண்டு வந்த நைட்டி எல்லாமே star neck, V neck, U neck, பானக்கு எல்லா நெக்குமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் டபுள் கலரில் உல்டா பல்ட்டாவோட சேர்த்து கிட்டத்தட்ட ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்கும், ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப அழகான பானக், ஓகேங்களா? ரஜ்வாடி காட்டன் சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி பத்து மட்டுமே. கிட்டத்தட்ட ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. ஓகே, பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான சுங்குடி சுங்குடி பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு ஃபைவ் ஸ்டிச்சஸ் காட்டன் நைட்டி இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். செம்ம அழகாக இருக்கும் குவாலிட்டி வந்து. ஸ்டிச்சஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டிச்சஸ் இருக்கும் இதில் ஸ்லீவில், சாரி நெக்கில். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு. ஃப்ளீட்ஸோட வரக்கூடிய காட்டன் நைட்டி. இந்த மாதிரி சைடில் ஃப்ளீட்ஸ் இருக்கும். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். யூ நெக் பேட்டர்ன். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி பத்து மட்டுமே. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Double double கலரில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு, செம்ம அழகாக இருக்கும். குவாலிட்டி வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஷேடோடு வரக்கூடியது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ சாஃப்ட் காட்டனில் பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபீட் பண்ணுறவங்களுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே அடரபிளான ஒரு நல்ல ஒரு டார்க் டார்க் ஷேட்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் யா. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜோடி பத்து நைட்டி கிட்ட இருக்குது. பத்துலேருந்து பன்னிரெண்டு ஜோ பன்னிரெண்டு நைட்டி இருக்குது. ஆறு ஜோடி இருக்குது. ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டன் தான், ரஜ்வாடி மெட்டீரியல். ஓகேங்களாயா? செம்ம அழகாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பியூட்டிஃபுல்லான சுங்குடி காட்டனில் ரெண்டு டிசைன் பார்க்க போகிறோம். ரெண்டு டிசைனில் நெக்கு பார்த்தீங்கன்னா இது மல்டி கலர் நைட்டி, இது வந்து சிங்கிள் கலரில் ஒயிட் ப்ளீட்ஸோட வரக்கூடியது. ரொம்ப சூப்பராக இருக்கும். மல்டி கலர் நைட்டியில் பார்த்தோம்னா ரெட்டு வித் க்ரீனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு கரும் பச்சை, டார்க்கு பிங்க் கலர், ரோஜா பூ pink colour with black and red combo, green combo. Next பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கருநீல கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செங்கல் பொடி ஆரஞ்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம இந்த டிசைனில் பார்த்தோம்னா ராணி பிங்க்கு, டார்க்கு வயலட்டு, அதாவது கத்திரிப்பூ கலர், ராணி பிங்க்கு, காஃபி ப்ரௌனு அண்டு கிளிப்பச்சை கலர். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த க்ரீன்லாம் நிறைய பேர்கிட்ட இருக்காது. ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஃபாரஸ்ட் தீமில் வரக்கூடிய க நைட்டிஸ். இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.